பிளாஸ்டிக் பொருட்கள் குறித்து ஆராய்வதற்காக விசேட குழு. சிறுவர்களின் ஆரோக்கியத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக சந்தையில் காணப்படும் பிளாஸ்டிக் சார்ந்த பொருட்கள் குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்க வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு குழுவொன்றை நியமித்துள்ளது. சிறுவர்களின் ஆரோக்கியத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இதுபோன்ற பொருட்கள் சந்தைக்கு வருவதை தடுப்பதற்காக வழங்கப்பட்ட பரிந்துரைகளுக்கு அமைய அடுத்த 2 மாதங்களுக்குள் தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இந்த நிகழ்வில் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், சுடுநீரை பொருத்தமற்ற பிளாஸ்டிக் போத்தல்களுக்கு ஊற்றுகிறார்கள். இந்த பொருட்களின் உற்பத்தி குறித்து உலகம் விழிப்புடன் இருந்து வருகின்றது. அவற்றில் உள்ள புற்றுநோய் காரணிகள் குறித்து அவதானத்தை செலுத்தியுள்ளது. சந்தையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் கடுமையான ஆபத்தான நிலைமைகள் பதிவாகியுள்ளன. அடுத்த 2 மாதங்களில் இது குறித்து கடுமையான முடிவுகளை எடுக்க தீர்மானித்துள்ளோம். இறக்குமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களை அழைத்து அவர்களுக்கு இது தொடர்பான உண்மைகளை விளக்குவோம். நிபுணர்கள் கொண்ட ஒரு குழுவை நியமிக்கப்படும். அனைத்து தரப்பினரும் அந்த குழுவிடம் வந்து தங்கள் சமர்ப்பணங்களை முன்வைக்கலாம். 2 மாதங்களில் அறிக்கை வெளிவந்த பிறகு சிறுவர்களின் பாதுகாப்புக்காக சிறந்த முடிவுகளை எடுப்போம் என்று கூறியுள்ளார்.